السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சில மனிதர்களை சில மிருகங்களுடன் ஒப்பீடு செய்து எக்ஸாம்பிளாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே வேதம் கொடுக்கப்பட்ட, தௌராத் கொடுக்கப்பட்ட யகூதிகளை அல்லாஹு தாலா கழுதைகளுக்கு, டொங்கிகளுக்கு எக்ஸாம்பிளாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றார், உதாரணம் காட்டி சொல்லியிருக்கின்றார். மஸலுல்லதீன ஹும்மிலு தௌராத சும்ம லம் யஹ்மிலுஹா, வெள்ளிக்கிழமை ஓதப்படக்கூடிய சூரத்துல் ஜும்ஆ, அதில் அல்லாஹு தாலா சொல்வது, தௌராத் கொடுக்கப்பட்டவர்கள் யகூதிகள், ஆனால் அந்த தௌராத்தை தனது வாழ்க்கையிலே அவர்கள் பிராக்டிக்கலிலே கொண்டு வரவில்லை, அமல் செய்யவில்லை. தௌராத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை அவர்கள் மறைத்தார்கள், அதில் இல்லாத விடயங்களை ஏற்பண்ணினார்கள், இருக்கும் விடயத்தை அவர்கள் மறைத்தார்கள். அதில் விசேஷமாக வந்திருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹு தாலா இவர்களுக்கு உதாரணம் சொல்கின்றான், கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா, கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா, ஏடுகளை, புக்ஸுகளை சுமந்திருக்கக்கூடிய கழுதைகளை போன்று, டொங்கிகளை போன்று என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றார். கழுதைகள் எவ்வளவு புத்தகத்தை சுமந்தாலும் அந்த கழுதைகளுக்கு அந்த புத்தகத்தில் இருப்பதில் பிரயோஜனம் கிடைக்க மாட்டாது. அதில் ஒரு நாளும் அந்த கழுதைகளுக்கு முன்னேற்றம் ஏற்பட மாட்டாது. இதே போன்றுதான் தௌராத் கொடுக்கப்பட்டு அந்த தௌராத்திலே உள்ள விடயத்தை பின்பற்றாதவர்கள் கழுதைகளை போன்றுதான். இவர்களுக்கும் கழுதைகளுக்கும் வித்தியாசம் கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றார். இதில் எமக்கும் பாடம் இருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனை தந்திருக்கின்றான், குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம் என்று நாம் பெருமை கொள்ள முடியாது. அந்த குர்ஆனில் இருப்பதை எமது வாழ்க்கையில் கொண்டு வராத வரைக்கும் எமக்கும் வெற்றி கிடையாது. நாமும் இந்த கூட்டத்தில் உட்பட்டவர்கள் தான் என்பதை நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த உதாரணத்தை சொல்லிவிட்டு எப்படி சொல்கின்றான் என்றால், கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா பிஸ மஸலுல் கௌமில் லதீன கஸ்ஸபு பிஆயாத்தில்லாஹ். இவர்களுக்கு சொல்லப்பட்ட எக்ஸாம்பிள், உதாரணம் மிக மோசமானது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். யகூதிகள் இவர்கள் யார் என்றால், இவர்களுக்கு நபிமார்கள் ஒரு பரம்பரையிலே வந்தார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் வராத பொழுது இவர்களுக்கு பொறாமை ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், இந்த நபியை விட நாங்கள் தான் அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய நேசர்களுக்குரிய அடையாளங்களை குர்ஆனில் சொல்லி இருக்கின்றான். யகூதிகளை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான் சொல்கின்றான், குல் யா அய்யுஹல்லதீன ஹாது, யகூதிகளே, இன் ஜஅம்தும் அன்னக்கும் அவ்லியாஉ லில்லாஹ் மின் தூனின் நாஸ், உலகத்தில் நீங்கள் தான் அல்லாஹுக்கு நெருக்கமான அவுலியாக்கள் என்று நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும் என்றால் நீங்கள் ஒன்றை ஒன்றைத்தான் செய்யுங்கள். நீங்கள் அல்லாஹுடைய நேசர் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் ஒன்றே ஒன்றை மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள். என்ன விடயம்? ஃபதமன்னவுல் மவுத், மௌத்தை ஆசைப்படுங்கள், உடனே மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். காரணம், ஒருவர் மரணித்து விட்டால் அடுத்தது அல்லாஹுடைய லிகா, அல்லாஹுடைய மீட்டிங், அல்லாஹ்வை சந்திப்பது. ஒருவர் அல்லாஹுடைய நேசன் என்று ஒருவர் உண்மையில் சொன்னால் எப்பொழுதும் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார், எப்பொழுதும் மௌத் வரும் என்று ஆசைப்பட்டு கொண்டே இருப்பார். யகூதிகளை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், நீங்கள் உண்மையில் அல்லாஹுடைய நேசர்களாக இருந்தால் மௌத்தை ஆசைப்படுங்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், இவர்கள் பொய் சொல்கின்றார்கள், உண்மையில் அல்லாஹுடைய நேசர்கள் கிடையாது. வலா யதமன்னவுனஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், இவர்கள் செய்த பாவங்களினால், உள்ளத்திலே இருக்கக்கூடிய மோசமான நோய்களினால் ஒரு நாளும் இவர்கள் மௌத்தை ஆசைப்படவே மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா மௌத்தை பற்றி சொல்கின்றான். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின், எந்த மௌத்தை விட்டும் நீங்கள் ஓடுகின்றீர்களோ அப்படிப்பட்ட மௌத், மரணம், ஃபஇன்னஹு முலாகீக்கும், அந்த மரணம் மௌத் உங்களை வந்தே சித்தீரும். அந்த மௌத்தை விட்டும் தப்பவே முடியாது. அல்லாஹு தாலா மௌத்தை பற்றி பேசும் பொழுது எப்படியெல்லாம் பேசுகின்றான் என்றால், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, நீங்கள் எங்கிருந்தாலும் பலமான கோட்டைகளில் பெரும் பெரும் பெலஸ்களில் இருந்தாலும் உங்களை மௌத் அடைந்தே தீரும். யகுதிகளை பார்த்து சொல்கின்றான், மௌத்தை விட்டு ஓடுகின்றீர்களா நீங்கள்? ஃபஇன்னஹு முலாகீக்கும், நிச்சயமாக மௌத் உங்களை வந்தே தீரும், மௌத்தை சந்திப்பீர்கள் நீங்கள். சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா, அல்லாஹ்விடத்தில் ஒரு நாள் நீங்கள் செல்வீர்கள். ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்த ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி காட்டுவார். நீ இந்த இடத்தில் இந்த காரியத்தை செய்தாய்தானே, இப்படிப்பட்ட விடயத்தை செய்தாய்தானே என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு தினம், ஒரு நாள் வரும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். இதில் பல படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றன. முதலாவது படிப்பினை, அல்லாஹுடைய மார்க்கத்தை பயான்களை கேட்பது மாத்திரம் போதாது, எமது வாழ்க்கையிலே கேட்டதை பிராக்டிக்கலிலே கொண்டு வர வேண்டும். தொழுகையை உரிய நேரத்திலே தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாவத்தை விட்டும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பயானை கேட்பதனால் மாத்திரம் நாம் சிறந்த மார்க்கப்பட்டுள்ள அல்லாஹ்வுடைய நேசராக மாற முடியாது. இரண்டாவது, மௌத்துக்காக வேண்டி தயாராக வேண்டும். எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய சந்திப்பிலே நாம் நாம் பிரியர்களாக, அதை சந்திப்பதற்கு தயாரானவர்களாக நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அந்த மௌத்துக்காக வேண்டி என்னென்ன தயாரிப்புகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த தயாரிப்புகளை செய்து நாளை மறுமை நாளையிலே அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அல்லாஹ் எம் அனைவரையும் அவனுடைய நேசர்களுடைய கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.